வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். காவிரி பிரச்சனையில் உச்ச நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பை ஏற்க மறுத்து கர்நாடகத்தில் சில வன்முறை சக்திகள் காலித்தனத்தில் இறங்கியிருக்கிறார்கள். தமிழக பேருந்துகள் எரித்து நாசமாக்கப்பட்டு இருக்கின்றன. உச்ச நீதிமன்றம் வன்மையான கண்டனத்தை தெரிவித்திருக்கிறது. உச்ச நீதிமன்றத்தில் கர்நாடக அரசு தாக்கல் செய்த மனுவிலும் உச்ச நீதிமன்றத்தை மிரட்டுகிற தொனி இருப்பதை நீதிபதிகள் சுட்டிக்காட்டி இருக்கிறார்கள். இதில் பிரச்சனை இந்தியாவில் இருக்கிற பல்வேறு தேசிய இனங்களுக்கான முரண்பாடுகள் என்பதுதான். தமிழக பேருந்துகளை கர்நாடகம் கொளுத்துவதும், கர்நாடகத்தினுடைய நிறுவனங்களை இங்கே தமிழகத்தில் தாக்குவதும் உணர்ச்சிகரமான நடவடிக்கைகளாக இருக்குமே தவிர, இதையும் தாண்டி அரசியல் ரீதியான வலிமையான பார்வை ஒன்று உருவாக வேண்டும். இந்தியாவில் இப்பொழுது இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு தேசிய இனங்கள் அடிப்படையிலான மாநிலங்கள் இனி இதே அரசியல் அமைப்பின் கீழ் ஒன்றாக இணைந்து செயல்பட முடியுமா என்ற ஒரு கேள்வி இப்போது எழுந்து நிற்கிறது. உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பையே நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று கூறுகிறவர்கள் உச்சநீதிமன்ற அமைப்பை எதிர்த்து போராடாமல் தமிழர்களை எதிர்த்து ஏன் போராடுகிறார்கள் என்பதுதான் நமக்கு புரியவில்லை. இதில் உணர்ச்சிகளை ஒதுக்கி வைத்துவிட்டு அரசியல் ரீதியான ஒரு பரிசீலனைக்கு வந்தாக வேண்டும். தேசிய இனங்கள் தன்னாட்சி பெறுவது அவர்களுக்கான உரிமைகளை மேலும் வலிமையாக்குவது என்ற கண்ணோட்டத்தில் சிந்திக்க வேண்டும். உலகின் பல்வேறு நாடுகள், தனித்தனி நாடுகள் தங்களுக்குள் நதிநீர் பிரச்சனையை சுமூகமாக தீர்த்து கொண்டிருக்கின்றன. இந்தியாவிற்கும் பங்களாதேஷுக்கும் இடையே கூட நதிநீர் பிரச்சனை சுமூகமாக நடக்கின்ற போது கன்னடத்திற்கும் தமிழ்நாட்டிற்கும் ஏன் இந்த முரண்பாடு எழுகிறது என்ற கேள்வியை எழுப்புகிற போது அரசியல் அமைப்பின் அடிப்படையை பற்றி ஆராய வேண்டிய காலம் வந்துவிட்டது. அதை நோக்கி நாம் முன்னேறி செல்ல வேண்டும், சிந்திக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.